ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து பெப்பர் சிக்கன் தான் செய்ய போறோம்.
ஹாய்,
அது அவங்க வந்து நம்ம வீட்டு மசாலால இருந்து மசாலா அமைச்சிருக்காங்க. என்னென்னலாம் அமைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
ஏற்கனவே நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ புதுசாக ஏதோ ப்ராடக்ட்லாம்
ஆமா, பெப்பர் சிக்கன் இதெல்லாம் வந்து அவங்க ஓனா வந்து அரைச்சி வீட்லயே பதப்படுத்தி நம்ம வந்து கடையில கூட ஸ்டோர் பண்ணி எப்பயோ உள்ளதுதான் நம்ம வாங்குறோம்.
வீட்டிலே செய்கிறது.
அவங்க வந்து 100% வந்து நேச்சுரலானது வறுத்து நம்ம இன்னைக்கு தான் ஆர்டர் கொடுக்குறோம்னா நாளைக்கு தான் அந்த ப்ராசஸே அவங்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி உடனே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஸோ சூப்பரானது வந்து இதில் வந்து
நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கணும் இந்த மசாலாவெல்லாம் வந்து அவங்களோட contact number, WhatsApp number, contact details எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
ஸோ நீங்களும் வாங்கிக்கோங்க.
Pepper chicken
pepper chicken masala வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன வகையான பொடியெல்லாம் வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறமேட்டு செட்டிநாடு சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பருப்பு பொடி, அதுக்கப்புறம் இட்லி பொடி, இதெல்லாமே வந்து அவங்க வந்து
கூட அது கூட ஆ ஓகே. பாருங்கள், நம்ம வீட்டு மசாலா டேட்டு முத கொண்டு போட்டிருக்காங்க. அவங்க பேக் பண்ண டேட்டு.
ஆமாம்
நமக்கு வந்து 2-3 நாளாவது, நம்ம இப்போ தான் பிரிக்கிறோம்.
இப்போதான் பிரிச்சிருக்கோம்.
ஆர்டர் பண்ணால் உடனே அனுப்பிச்சி வச்சுருவாங்க.
உடனே வந்து அமுச்சிருவாங்க. இந்த வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, இப்போ பாய்ஸ்லாம் வந்து பேச்சுலர்லாம் வந்து வேலைக்கு போகிறவங்க வறுத்து அரைச்சி இதெல்லாம் ரெடி பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ சிக்கன் எப்படி சமைக்கலான்றத பெப்பர் சிக்கன் தான் நம்ம இன்னைக்கு வந்து சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கலாம் அந்த மசாலா வச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அதுக்கு வந்து பேன் வச்சாச்சு. இதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுறலாம். ஓகே, 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகம் சேர்த்தாச்சு. ஜீரகம் லைட்டாக வெடிச்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துடலாம், வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கறதுக்கு வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்தாச்சு. இது கூட லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. அதே அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பெப்பர் மசாலா, பெப்பர் சிக்கன்னா நம்ம வந்து பெப்பர் தான் அதிகமாக போடணும். நம்ம வந்து பெப்பர் மசாலா வந்து வச்சுருக்கோம், அதை வந்து போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தியாச்சு. லைட்டாக ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம 1/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த மசாலா, பெப்பர் சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ
அதோட ரேட் என்னன்னு கேட்பீங்க. மசாலா ரேட்டெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு WhatsAppல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே WhatsAppலேயே சொல்லுவாங்க.
அவங்க எல்லாமே டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் போய் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு எத்தனை கிலோ வேணாலும் ஆர்டர் பண்ணிங்கன்னா அத்தனை கிலோ அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த மசாலா கொட்டோமா அப்படியே ஸ்மெல் வந்து சூப்பராக வருது. ஏன்னா வந்து கோனா அவங்க வந்து ரெடிமேடாக வந்து செஞ்சு தராங்க இல்லையா, அதனால சூப்பராக வாசம் வரும். ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பெப்பர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான பெப்பர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த நேச்சுரலான ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக வாங்கி என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம், நம்ம வீட்டு மசாலாவோட காண்டாக்ட் நம்பரு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு சமையல். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனல் ஆமாம், நம்ம சேனலோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் தருவாங்க.
மறந்துடாம ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Bye bye.
பாய்.